மீண்டும் இறைஞான அமைப்பில் வந்து சந்திக்கிறோம். ஓஷோ அவரை பற்றி தான் கொஞ்சம் பேசலாம்னு நினைக்கிறோம். ஓஷோ யார்? ஒரு மத்திய பிரதேசத்தில் குஜ்வாடாங்கிற கிராமத்தில் அவங்க அம்மாவுடைய அம்மா அப்பா வீட்டில் தான் வளர்ந்தவர் பார்த்தோம். இந்த உலகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குன ஒரு ஜீவன் பார்த்தோம். உண்மையான அவருடைய பேர் வந்து சந்திரமோகன் பார்த்தோம். அதுக்கப்புறம் ஆச்சாரியான் பேர் மாறி, அப்புறம் ஸ்ரீ பகவான் மாறி, இப்போ ரஜினிஷ் மாறி, அதுக்கப்புறம் ஓஷோங்கிற பேரில் கடைசி காலம் வரைக்கும் இருந்துட்டு முக்தி நிலை அடைஞ்சிருக்காரு. இவர் நிறையா பேர் தத்துவவாதி, ஒரு மன இயல் மாதிரியே பார்க்குறாங்க. அப்பேற்பட்ட தலம் அவர் கிடையாது பார்த்துக்கோ. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஞானம் அடைஞ்சிட்டா மற்ற எல்லாமே சரியாயிரும் பார்த்து. அவர் ஒரு ஞானி தான். 21 வயசில் ஞானம் அடைகிறார் பார்த்து. அவர் 7 வயசாக இருக்கும்போது ஒரு ஜோதிடக்காரர் வந்து சொல்லிட்டு போனது, 7 வயசில் நீ இறந்துருவ அப்படின்ட்டு. இந்த பையன் இறந்துருவான்னு அவங்க அப்பாட்ட சொல்லிட்டு போகும்போது 7 வருஷம் கழித்து வந்து பார்க்குறாரு, இறக்கலை பார்த்து. கடைசியில் பார்த்தா அவங்க தாத்தா தான் அந்த நேரத்தில் இறந்தார். அப்போ அந்த ஜோதிடக்காரர் கேட்குறாரு, நீ இறந்துருக்கணுமே நேரம் அப்படின்னாரு. நான் இறந்தேங்கிறாரு. எப்படின்னா அவங்க தாத்தா இறந்ததே தான் இறப்பாவே கண்ணு முன்னுக்க பார்க்குறாரு. அதுக்கப்புறம் 14 வயசில் கண்டிப்பாக இறப்பேன்னாரு. அப்போயும் ஒரு இறப்பை சந்திக்கிறாரு. அப்போயும் நான் இறந்தேங்கிறாரு. சித்தப்பான்னு நினைக்கிறேன் அது. அப்போ அவர் இறக்கும்போது நானும் இறந்தேங்கிறார். அந்த இறப்பை வந்து நேருக்கு நேராக சந்திக்கிறார் பார்த்தோம். கடைசியில் 21 வயசில் ஞானம் அடைகிறாரு. 21வது வயசில் இறந்துருவேன்னு அவரும் சொல்கிறார். அப்போ 21 வயசில் ஞானம் அடைஞ்சவொன்னு தான் சொல்கிறார், நான் இறந்தேன், நான் இல்லாமல் போனேங்கிறார். இந்த ஞானம் அடைதல் அப்படிங்கிறது வந்து நம்ம இல்லாமல் போகிறது. பார்த்தோம். ஞானம் அடைஞ்சவங்களுக்கு தான் ஞானம் அடைஞ்சவங்களே தெரியக்கூடாது, தெரியாது, தெரியக்கூடாதுங்கிறத விட தெரியாது பார்த்தோம். அதான் அந்த நிலைப்பாடு. அந்த 21 வயசுல தான் அவர் அந்த ஜோதிடக்காரர் சொன்னது ஒரு வகையில் கரெக்டு, ஒரு வகையில் தப்பு பார்த்தோம். அவங்க உடம்புல அழிவாங்கங்கிற மாதிரி தான் அவங்களுடைய பார்வை இருக்குது. இவர் அந்த முக்தி நிலையில் தான் இருந்திருக்கார் பார்த்தோம். தத்துவவாதி கிடையாது, ஒரு மன இயல் கிடையாது, அவர் ஞானம்தான் பார்த்தோம். இந்த உலகத்தையே மாற்றி அமைக்கணுங்கிறதுல பெரிய பங்காற்றின ஒரு மனிதர் பார்த்தோங்க. டைம்ஸ் பத்திரிகையில் கூட சொன்னாங்க, ஒரு 5 பேர் உலகத்தில் இருந்தோம்னா அதில் இவரும் ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி இவருடைய கான்செப்ட் வந்து. இவரை பற்றி கொஞ்சம் பேசலாம் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் இருக்குது. இப்போ எவ்வளோ பதிவு இதில் வருங்கிறது தெரியலை, வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவரை பற்றி பேசுகிறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இவர் புக்கு எந்த புக்கும் எழுதலை. நிறைய பேர் எழுத்தாளர் நினச்சிட்ருக்காங்க. இவரை தலைவர்களாக இருப்பவங்க வேணால் எழுதலாமே தவிர ஞானம் அடைஞ்சவங்க எழுத மாட்டாங்க. அது மெய்கண்டராக இருக்கட்டும், பெரிய பெரிய ஞானி புத்தராக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே அவங்க யாரும் எழுதுறது கிடையாது. மொத்தம் பேசுகிறத அவங்க பதிகிறாங்க. வள்ளலார் எழுதினார் இல்லைன்னு சொல்லலாம், திருவள்ளுவர் எழுதினார் இல்லைன்னு சொல்லலாம், ரமணர் எழுதலாம். பார்த்தாங்க பேசுவாங்க. பேசுகிறத மற்றவங்க கூட இருக்கிறவங்க எழுதி வச்சு மக்களுக்கு போய் சேரணுமேங்கிறக்காக இதை உருவாக்கி வச்சுருக்காங்க. ஏன்னா காற்றோடு அது போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காக பார்த்தோம். இவருடைய புத்தகம் மட்டும் 1800 புத்தகம் ஆங்கிலத்தில் வந்திருக்கு பார்த்தோம். இப்போதைக்கு தமிழில் வந்து 300 புக்கு, 300லேருந்து 400 புக்கு இருக்குது. அந்த 400 புக்கும் இங்கே இருக்குது. அதான் என்னுடைய வாசிப்பாக இருக்குது. 1996 ஒரு புக்கை வாசிக்க ஆரம்பித்தேன். இப்போ வரைக்கும் வாசிச்சிட்ருக்கேன். இதில் என்ன ஆச்சரியம் கேட்டோம்னா, 90ல் தான் இவருடைய புக்கு தமிழில் வெளிப்பாடாகுது பார்த்தோம். ஏன் அப்படின்னு கேட்டால், இவர் உயிரோடு இருக்கும்போது 2 புக்கு மட்டும்தான் வெளியிட்டாங்க. ஒரு கோப்பை தேநீர், காமத்திலிருந்து கடவுளுக்குன்னு. இந்த 2 புக்கும் பெரிய புரட்சியை உருவாக்கிருச்சு. இந்த மதம் ரொம்ப தாக்கப்படுது அப்படின்னு சொல்லி, உணர்வுகள்லாம் தாக்கப்படுது, மத உணர்வுகள்லாம் தாக்கப்படுதுன்னு சொல்லி பெரிய பிரச்சனையாகி இதை பூரா பதில் சொல்ல நிலைமையில் வரும்போது ஓஷோ சொன்ன ஒரு வார்த்தை, இந்த 2 புக்கோட போதும் நிப்பாட்டு அப்படின்ட்டார் மொத்தம். அப்புறம் உங்களுடைய வார்த்தைகள்லாம் வெளிப்பாடாகணும்னு கேட்கும்போது தான் சொன்ன வார்த்தை, இதை பூரா வீடியோவும் கேசட்டாகவும் பதிஞ்சிருங்க, நான் இறந்ததுக்கப்புறம் இது வெளிப்பாடாகணும். ஏன் அப்படி இருக்கும்போதே நீங்கள் அந்த இடத்த தொடலாமே அப்படிங்கும்போது கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னது ஓஷோ சொன்னது, உண்மைங்கிறத நான் இருக்கணும்னு அவசியம் இல்லைன்ட்டார். அது என்றைக்காவது வெளிப்பாடாகும், நான் இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு. இதுதான் உண்மையான ஞானியுடைய விஷயம். நம்ம இருக்கும் போதே புகழடையணுங்கிறது தலைவராக வேணும் விரும்பலாமே தவிர, ஞானத்தில் உள்ளவங்க நம்ம இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பிரபஞ்சத்தில் ஒரு பகுதியாக இருக்கிற போது இதை அது மூலமாக பார்த்துக்குருவாங்கள்ல, உடம்பு மூலமாக தான் அதை பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இவர் படித்த புத்தகங்களும் 1,50,000 புக்குக்கு மேலே அவர் வாசிச்சிருக்காரு. இன்றைக்கும் புனேயில் அவருடைய புக்கெல்லாம் பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இதை முதல்ல தமிழில் மொழிபெயர்த்த மனிதர், அவரை நான் வணங்கக்கூடிய மனிதர், எனக்கு ஆத்மார்த்தமாக என் கூடவே பயணிக்கிறவர். நானும் அவரும் ரொம்ப பழகிருக்கோம். கவிஞர் புவியரசு ஐயான்னு சொல்லி கோயம்புத்தூரில் இருக்காங்க. அவர் தான் முத முத ஓஷோவை தமிழுக்கு கொண்டு வர்றாங்க 1990ல். அவர் இறந்ததுக்கப்புறம் தான் அந்த புக்கு வெளியிடணுங்கிறதுல மொதல் புக்கு புவியரசு ஐயா தான் எழுதுகிறாரு. கிருஷ்ணாங்கிற தலைப்பில் 5 வால்யூம் எழுதுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 30 புக்கு அவர் மொழிபெயர்த்திருக்காங்க. இன்றைக்கு வரைக்கும் ஓஷோவுடைய புக்கோடைய நடையுடைய பாவனையெல்லாம் யாரோடைய இது சார்ந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஐயா புவியரசு ஐயாவுடைய அந்த வார்த்தை ஜாலத்தில் தான் அமையும். பார்த்து இன்றைக்கி கூட சில வார்த்தைகள் அமையலை அப்படின்னா புத்தகங்கள் ஐயாட்ட தான் ஃபோன் பண்ணி கேட்டு இந்த இடத்துல எப்படி அமைக்கணும்னு கேட்குறாங்க. 2009லேருந்து அவரோட நட்போட நான் பழகிட்டுருக்கோம். அவர் தான் மிருதாதீன் புத்தகமும் அவர் தான் எழுதுனது. கலீல் ஜிப்ரானோட 7 புக்கு அவர் எழுதியிருக்காரு. மொத்தம் 12 புக்கு தமிழில் வந்ததில் 7 புக்கு ஐயா எழுதியிருக்காங்க.
ஓஷோவுக்கு பிடித்த புத்தகங்கள்னு சொல்லி மொத்தம் 250 புக்கை வழி நடத்துகிறாரு. அந்த 250ல் 10 புக்கில் 7 புக்கு ஐயா தான் மொழிபெயர்த்திருக்காங்க. கலீல் ஜிப்ரானுடைய தீர்க்கதரிசி, அதுக்கு அடுத்தது கரமசோ சகோதரர்கள்னு சொல்லி ரஷ்ய நாவல் தஸ்தவேஸ்கியோடைய புக்கு ரெண்டாவது புக்கு ஓஷோ வைக்கிறார். மூணாவது புக்கு தான் மிர்தாத் புக்காக கொண்டு வர்றார். மிர்தாதின் புத்தகம், ஏகாந்த பறவை, கீதாஞ்சலின்னு சொல்லி ஓஷோ சொன்ன 10 புக்கு முதல் நாள் ஒரு இடத்துல பேசும்போது சொல்கிறாரு, நான் ஒரு 100 புக்கை பற்றி பேசுகிறேன்னு சொல்லிவிட்டு ஒரு நாளைக்கு 10 புக்கு மேனிக்க 10 நாளைக்கு 100 புக்கு சொல்லக்கு 250 புக்கு சொல்லிடுறாரு எனக்கு பிடித்த புத்தகங்கள்னு சொல்லி. அதை கடைசியில் தேவகீத்துங்கிறவர் தான் எழுதிட்டே வர்றாரு. அப்போ தான் கேட்குறாரு, 250 புக்கு ஆயிடுச்சு, 100 புக்கு தானே வரணும், 10 நாளைக்கு 10 புக்கு மேனிக்கன்னா 100 புக்கு வரணும், இப்போ 250 ஆச்சு என்ன செய்யினார்? அப்போ கூட விளையாட்டு இப்போ கூட சொன்னார், எனக்கு மேக்ஸில் ரொம்ப நான் வீக்காக இருக்கேன் அப்படின்னாரு. அவருடைய வாழ்க்கை பூராமே ஒரு யதார்த்தமாக ஒரு கொண்டாட்டமாக தான் அதை கொண்டு போயிருக்காரு. சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்தேன் இது ஒரு வித்தியாசமான ஒரு மனிதராக தான் அவர் வாழ்ந்திருக்கார். பார்த்தோம் எல்லாமே ஒரு அந்த சேட்டை செய்கிறதுல கூட ஊழ குசும்புன்னு சொல்லுவாங்க, அந்த குசும்பில் கூட ஒரு ஞானத்தை உள்ளே புகுத்திக்கிட்டே இருப்பார். இந்த ஜென்மத்தில் இந்த காலகட்டத்தில் நம்ம இருந்து இவரை பற்றி பேசுகிறதுக்காக அவர் ஒரு வார்த்தை சொல்கிறார், 600 ஆண்டுகள் இதுக்காக காத்திருந்தேங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு தாய் தந்தையர் பிறக்கணும், இவங்களுக்கு தான் நான் பிறக்கணுங்கிறக்கான 600 ஆண்டுகள் காத்திருந்தேங்கிறாரு. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்கன்னு ஒரு சொல்கிறார். இது வரைக்கும் எங்கள் அப்பா அம்மா சண்டை போட்டது கிடையாதுங்கிறார். நீ ஆச்சரியப்படுவீங்க அப்படின்னு சொல்லியே சொல்கிறார். பார்த்து ஏன்னா இந்த மாதிரி தாய் தகப்பனை தேர்ந்தெடுத்து தான் வரணும்னு 600 ஆண்டுகள் காத்திருந்ததான் சொன்னது. இவங்க கூட பிறந்தவங்க வந்து மொத்தம் இவரை சேர்த்து 11 பேர், இவர் 9வது ஆளாக பிறந்திருக்கார். பார்த்தோம் அப்பாட்ட கூட லந்தடிப்பார். பார்த்தோம் ஒன்று 10 பேர்த்திருக்கலாட்டி ஒரு டஜன் 12 இருக்கலாம், அது என்ன 11 சரியில்லைப்பான்ட்டு கூட போவார். பார்த்தோம் ஒரு ஆச்சரியமான பிறவி பார்த்துக்கு. இவங்க வந்து ஜெயின் மதத்தை சேர்ந்தவங்க, மகாவீரருடைய வம்சாவளியில் தான் அவர் பயணிக்கிறார். ரஜினிஷ் அப்படிங்கிறதுக்கு வார்த்தைக்கு அர்த்தம் சொல்லிடுறேன். அவரை நிறையா பேர் செக்ஸ் சாமியார் நிறையா பேர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் செக்ஸுக்கும் அவருக்கும் சம்மந்தமே கிடையாது. அவர் கூட கேட்பார், காமத்தில் கேள்வி கேட்டுட்டு காமத்தில் பதில் சொல்லாமல் வேறு எப்படி நான் பதில் சொல்கிறதுன்னு கேட்குறாரு. நீங்கள் கேட்ட கேள்வி தானே நான் பதில் சொல்கிறேன், என்னை போய் காமசாமியாருங்கிறாங்க, செக்ஸ் சாமியாருங்கிறாங்க. இது தவறான கண்ணோட்டம். அவரோட புத்தகத்தை நீங்கள் வாச்சிங்கன்னா தெரியும். பார்த்து காமத்திலேருந்து கடவுளுக்கு படிச்சீங்கன்னா ஒரு இடத்துல கூட செக்ஸ் இருக்காது. பார்த்து ஆனால் செக்ஸ் ஜோக் சொல்கிறார், இல்லைன்னு சொல்லலாம். அப்போ அதில் தானே இருக்கேங்கிறாரு. செக்ஸ் ஜோக் சொல்லும் போது மட்டும் ஏன் நல்லா சிரிக்கிறீங்க அப்படின்னா அதோடைய உடன்பாடில் நீங்கள் இருக்கனால தான் அதை சொன்னோன்னே நீங்கள் உங்களை அறியாமல் வாய் விட்டு சிரிக்கிறீங்கிறக்காண்டி தான் அதை வச்சுருக்கேன். அது செக்ஸ் ஜோக் சொல்கிறது கூட காரணம் இருக்குது. பார்த்தோம் ஞானத்தை நோக்கி பயணம் பண்ணும்போது புக்கு படிச்சுட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா மண்டையெல்லாம் சூடாகும். அந்த நேரத்தில் ஒரு 2 செக் ஜோக் சொல்லி கொஞ்சம் நம்மளை சமநிலைப்படுத்த தான் அதை சொல்கிறாரே தவிர, அதை கூட சொல்லுவார், நீங்கள் இந்த செக் ஜோக்கை மட்டும் எடுத்துகிட்டு நீங்கள் பேசக்கூடாது யார்கிட்டையும் அப்படிங்குவார். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது ஊறுகாய் மாதிரி தான் வச்சுக்கணும்னு தவிர நிறைய பேர் சோறாக்கிடுறாங்கங்குவார். செக்ஸை பற்றி பேசிக்கிட்டே போனீங்கன்னா அது சோறாயிரும். ஊறுகாய் வந்து சோறாக்க முடியாது. உடல் நல குறைவாக மாதிரி மனநல குறைவாயிரும். அதனால் எவ்வளோ விஷயங்கள் சொல்லும் போது அதை எடுங்களேங்கிறார். இப்போ என்னுடைய சின்ன பேச்சில் எப்படி மாற்றிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓஷோ என்ன சொல்லுவார்னா, ஞானத்தை சொல்லி கடைசியில் செக் ஜோக் சொல்லுவார், இல்லாட்டி ஏதாவது ஒரு ஜோக் சொல்லி முடிப்பார். இப்போ என்னுடைய பாணி அவர்கிட்ட எடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் முதல்ல ஜோக் சொல்லி அதுக்கப்புறம் தான் விஷயங்களை சொல்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கேன். இங்கே உள்ள பழக்கம் உள்ளவங்கள்ட்ட அப்படி தான் நான் கொண்டு போகிறேன். ஏன் கேட்டிங்கன்னா, காலையில் அவங்க பல வேலைகள்லேருந்து வருவாங்க, டிராஃபிக்கில் சந்திக்கிறது, மக்கள் மனிதர்கள் சில மனிதர்கள் சந்தித்து மைண்டெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அப்போ ஒரு சந்திக்கும் போது கொஞ்சம் 2-3 ஜோக் அடிக்கும் போது என்ன ஆகும்னா மனசு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். அந்த நேரத்தில் ஞானத்தை சொல்லும் போது கொஞ்சம் ஓரளவுக்கு பதியும். பார்த்து எடுத்தோடனே ஞானத்தை சொல்லி கடைசியில் ஜோக் சொன்னால் ஜோக் தான் நிற்கிது, ஞானத்தை உள்ளே என்ட்ரி ஆக மாட்டேங்குது. ஓஷோ சொன்ன ஒரு டெக்னிக்காக அதுதான். ஆனால் என்ன வார்த்தையில் சொல்கிறார் அப்படின்னு கேட்டால், ஜோக்கும் தேவையில்லை, ஞானமும் தேவையில்லை, அதையும் கடந்து நீ போயிடணுங்கிறக்காக தான் நான் அதை சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. ஆனால் சக மனிதனை நான் சந்திக்கும் போது நான் என்னுடைய பாணி ஜோக்குக்கு அப்புறம் தான் ஞானம் பேசுகிறது. பார்த்து முதல்ல கொஞ்சம் சுத்தப்படுத்துவேன் மனசை, கொஞ்சம் சஞ்சலமாக இருக்கிறத கொஞ்சம் சரி பண்ணலாங்கிறது என்னுடைய பாணி. ரஜினிஷ் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரஜினி அப்படின்னா இருட்டுன்னு அர்த்தம், அதில் காந்தம் அப்படின்னா ரஜினிகாந்த், அந்த வார்த்தை கொண்டு வரலாம், ஒரு அடையாளத்துக்காண்டி சொல்கிறேன். ரஜினிஷ் அப்படின்னா இரவுக்கான கடவுள்னு அர்த்தம். ரஜினி கூட ஒரு மீட்டிங்கில் பேசினதாக சொல்லுவாங்க, இது ரஜினி பேச்சை கேட்காதீங்க, ரஜினிஷ் பேச்சை கேளுங்கன்னு அர்த்தம். அப்போ ஓஷோ அப்படிங்கிற வார்த்தை எங்கேருந்து வந்துச்சுன்னா, ஜேம்ஸ் ஆலனுடைய ஒரு வார்த்தை ஓஷோனிக். அந்த ஓஷோனிக்குங்கிறதுலேருந்து தான் நான் ஓஷோங்கிற வார்த்தையை எடுத்தேன்னு சொல்லுவார். அவர் ஆரம்பித்தது கம்மியும், அது கூட எதுலேருந்து எடுத்திருக்காருன்னு கேட்டால் கம்யூனிஸ்ட்லேருந்து தான் எடுத்திருக்காரு. உண்மையான கம்யூன் இங்கே தான் இருக்குங்க வரும். ஏன்னா அங்கே ஜாதி மத வேதம் ஆண் பெண் வித்தியாசம் கூட கிடையாது, எல்லாமே ஒரு நிலைப்பாடில் தான் அங்கே புனே ஆசிரமத்தில் நடந்துகிட்ருக்கு. ஓஷோக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, லத்தீன் மொழியில் பூச்செறிந்து ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதன் அர்த்தம். மட்டும் ஓஷோங்கிறதுக்கு அர்த்தம் பூச்செறிந்து ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதன் அப்படிங்கிறது. ஆனால் அதை நினச்சி நான் வைக்கலை அப்படிங்கிறார். ஜேம்ஸ் ஆலனுடைய ஓஷோனிக்கில் தான் எடுத்ததுக்கு அந்த கண்ணு அர்த்தம் கேட்டான், ஒரு அனுபவத்தில் கரைதல், கடலில் நதி போய் கலக்கிற மாதிரி ஒரு கலத்தல் அப்படிங்கிறது, ஒரு கலவையில் இருக்கும் அப்படின்னா அதை ஓஷோ என்ன சொல்லுவார்னா, அந்த உங்களோட நான் கலந்துருப்பேன் அப்படிங்கிறார். ஒரு வார்த்தை கூட சொல்கிறாரு, என் இளமை கால நினைவுலாம் நான் இறந்ததுக்கப்புறம் என்னை நேசிக்கிறவங்களை பல்லாயிரம் மனிதர்களுடைய மூலக்குள்ளேருந்து நான் என் வேலையை நான் சரி பண்ணிடுவேங்கிறார். பார்த்து நிறையா ஆச்சரியங்களை நடத்துறதுக்காண்டி கிளம்பிட்டார். ஒரு பெரிய புரட்சியாளர் கிடையாது, ஒரு கிளர்ச்சியாளர். புரட்சியாளர் வேறு, கிளர்ச்சியாளர் வேறு. புரட்சி பெரிய பிரச்சனைகளை உருவாக்கிட்டே போகுது, கிளர்ச்சி உங்களை குதூகலமாக ஆக்கிக்கிட்டே இருக்கும். மொத்தம் அதை தான் நான் நடத்த வந்திருக்கேங்கிறாரு. இவரை பற்றி நிறையா பேசுகிறதுக்காண்டி தான் இந்த பதிவு ஆரம்பிச்சிருக்கோம். இது எத்தனை பதிவில் வந்து நம்ம நிற்கும்னு தெரியாது. ஏன்னா பேசுகிறதுக்கு அவ்வளோ விஷயங்களும் சொல்லியிருக்காரு. அதனால் முதல்ல ஆரம்பிக்கிறோம். உங்கள்கிட்ட ஒரு அறிமுகத்துக்காண்டி தான் இந்த இது முதல்ல பேச வேண்டியிருக்கு அவரை பற்றி. இதுக்கப்புறம் இவருடைய ஞானங்கள், இவருடைய தத்துவார்த்தம் எல்லாமே கொண்டு வரணுங்கிறதுக்கு, இவருடைய வாழ்க்கை நடந்த சம்பவங்கள்லாம் இதை பற்றி பேசலாங்கிறக்காண்டி தான் இதை கொண்டு வந்திருக்கேன்.